வணக்கம் நண்பர்களே. தமிழில் நிறைய சிறுகதைகளை நிறைய கவிதைகளை பார்த்துட்டு வரோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தமிழில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த காப்பியமான சிலப்பதிகாரம் போன்ற காப்பியங்கள்லாம் எப்படி உருவானது என்கிற வரலாற்றையும் அதனுடைய கதைகளையும் தொடர்ந்து இனி பார்க்க போகிறோம். அதனுடைய தொடக்கமாக முதல்ல காப்பியங்கள் குறித்த ஒரு அறிமுகத்தை பார்க்க போகிறோம். இப்போ காப்பியம்னா என்ன அப்படின்ற அந்த விளக்கம் நமக்கு தெரிஞ்சாதான் அதுக்கு அடுத்தடுத்து ஐம்பெரும் காப்பியங்களை ஐஞ்சிறு காப்பியங்களை நம்மளால் எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். சரி, இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது போல் நிறைய இலக்கியங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும், பார்க்க சொல்லுங்கள். சரி, வாங்க இன்றைய பகுதிக்கு போகலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் காப்பியங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் அப்படின்ட்டு. இதில் முதல்ல இடம்பெறக்கூடியது ஐம்பெரும் காப்பியங்கள். இந்த காப்பியங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி காப்பியம் என்கிற சொல்லுக்கான பொருள் பாருங்கள். தமிழ் இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் காப்பியம் என்கிற சொல் பழங்காலத்திலே இருந்து வந்திருக்கு. செய்யுள் வடிவில் ஒரு கதையை வந்து சொல்லக்கூடியது அல்லது ஒரு நூலினை எழுதி காப்பவர்களையும் காப்பான், காப்பியன் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த எழுதி காப்பவர்களை அவர்கள் வாழ்ந்த குடியை காப்பிய குடி அப்படின்னு அழைப்பாங்க. வெள்ளூர் காப்பியன், இந்த மாதிரி பல பெயர்கள் இலக்கியங்களில் இடம்பெற்றிருக்கு. அதனால் காப்பியம் என்பது ஒரு தமிழ் சொல் தான், அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேணாம். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பெயர் வந்து இலக்கியங்களில் வழங்கப்படலை. கிபி 9ஆம் நூற்றாண்டில் வடமொழியில் காவியம் அப்படின்ற ஒரு புதிய இலக்கிய வகை வந்து தோன்றுது. அதை தொடர்ந்து தமிழில் நிறைய காவியங்கள் எழுதுகிறாங்க. அப்போது தமிழில் ஏற்கனவே இருந்த காப்பியம் என்கிற சொல்ல காவியம் என்பதற்கு பதிலாக தமிழில் பயன்படுத்துகிறாங்க. அதனால் காவியம்ன்ற வட சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் காப்பியம் கிடையாது. காப்பியம் என்பது தூய்மையான தமிழ் சொல்லு தான். காவியம் என்கிற சொல் வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே காப்பியம் என்கிற சொல் தமிழில் இருந்திருக்கின்றதை நினைவு வச்சுக்கோங்க. சரி, காப்பியம் என்கிற சொல்லுக்கான பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். காப்பியம் அப்படின்றது ஒரு கதையை தழுவி எழுதக்கூடிய தொடர்நிலை செய்யுள். அதாவது ஒரு முழுமையான ஒரு கதையை செய்யுள் வடிவத்தில் எழுதுறதுக்கு பேர் தான் காப்பியம். கிபி 9ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு காப்பியத்துக்குன்னு இலக்கணம் எழுதப்படுது. வடமொழியில் தண்டி என்கிற வந்து தண்டி அலங்காரம் என்கிற ஒரு காப்பிய இலக்கண நூலை எழுதுகிறார். அதில் காப்பியம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு இலக்கணம் வகுக்கிறார் பாருங்கள். அந்த செய்யுளை நான் இப்போ வாசிக்கிறேன் உங்களுக்கு.
பெருங்காப்பிய நிலை பேசும் காலை வாழ்த்து வணக்கம் வருபொருள் இவற்றில் ஒன்று ஏற்புடைத்தாகி முன் வரவென்று நாட்பொருள் பயக்கும் நடைநெறித்தாகி தன்னிகரில்லா தலைவனை உடைத்தாய். மலை கடல் நாடு வளநகர் பருவம் இரு சுடர் தோற்றமென்று இணையென புணர்ந்து நன்மணம் புணர்த்தல் பொன்முடி கவித்தல் பூம்பொழில் நுகர்தல் புனல் விளையாடல் தேம்பிழி மது களி சிறுவரை பெறுதல் புலவியிற் புலத்தல் கலவியிற் கழித்தல் என்று என்னென்ன புனைந்த நன்னடைத்தாகி மந்திரம் தூது செலவி கல் வென்றி சந்தியிற் தொடர்ந்து சருக்கம் இலம்பகம் பரிச்சோதம் என்னும் பாவமும் விரும்ப கற்றோர் புனையும் பெற்றிய தென்ப அப்படின்ட்டு இந்த பெருங்காப்பியத்துக்கான இலக்கணத்தை எழுதுகிறார். சரி, இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னிகர் இல்லாத ஒரு தலைவனை மையப்படுத்தி தான் அந்த கதை இடம்பெற்றிருக்க வேண்டும், மொதல் விஷயம். அடுத்து கதை நடப்பதற்காக ஒரு களம் இருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தலைவனுக்கு திருமணம் ஆகியிருக்கணும். அவன் தன்னுடைய மனைவியோடு புனல் விளையாட்டு, பொழில் விளையாட்டு இதெல்லாம் வந்து நடைபெற்றிருக்கணும். அதாவது நீரில் விளையாடி இருக்கணும். புனல்னா நீர், நீரில் விளையாடி இருக்கணும். பொழில்னா வந்து சோலை, சோலையில் விளையாடி இருக்கணும். அவனுக்கு வந்து குழந்தை பேர் இருக்கணும். அவனுக்கு வந்து மந்திர ஆலோசனை வழங்குறதுக்கு மந்திரிகள் இருந்திருக்கணும். அவன் போர் செய்திருக்கணும். அப்படிப்பட்ட தன்னிகர் இல்லாத தலைவன் வெற்றி வாகை அந்த போரில் சூடி இருக்கணும். இந்த மாதிரி அகம்புறம் சார்ந்த நிகழ்ச்சிகளை மையப்படுத்தி ஒரு கதை முடிஞ்சிருந்தால் அது பெருங்காப்பியம். அதில் இந்த கதையை வந்து தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் சொல்கிறது வந்து தொடர்நிலை செய்யுளாக இடம்பெற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி இதில் இலம்பகம், சருக்கம் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரிவுகளாக அந்த இலக்கியம், அந்த காப்பியம் வந்து பிரிக்கப்பட்டிருக்கணும். அதோட அறம், பொருள், இன்பம், வீடு என்ற 4 உறுதிப் பொருட்கள் வந்து இதில் இடம்பெற்றிருக்கணும். இந்த மாதிரி சொல்லப்பட்ட அனைத்து இலக்கணங்களும் முழுமையாக இடம்பெற்றிருந்தால் அதுக்கு பேர் பெருங்காப்பியம். சரி, இதில் 1 2 குறைஞ்சிருந்தால் அதுக்கு பேர் சிறுகாப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் என்கிற அந்த பாகுபாடு உருவாச்சு. இதுக்கு இலக்கணம் வகுத்த தண்டி அலங்கார ஆசிரியர் தண்டி அவர் மூலமாக இந்த தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது காப்பிய தலைவன் பொருள் ஈட்டணும், ஈட்டிய பொருள் கொண்டு அறம் செய்யணும். அதே மாதிரி ஈட்டிய பொருளால் அவனுக்கு இன்பம் கிடைச்சிருக்கணும். வீடு பேற்றுக்குரிய செயல்களும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கணும். இப்படி 4 உறுதி பொருட்களும் இருந்தால்தான் அது பெருங்காப்பியம். அந்த வகையில் 4 உறுதி பொருட்களை கொண்ட 5 நூல்களைத்தான் நம்ம பெருங்காப்பியம் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்கிறோம்.
அப்படி உருவான அந்த ஐம்பெரும் காப்பியங்கள் தான் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி என்கிற இந்த ஐந்து நூல்கள். இந்த ஐந்து நூல்களும் தமிழில் மிகச்சிறந்த காப்பியங்களாக திகழ்ந்து கொண்டு இன்றைக்கு வரைக்கும் தமிழ் படிக்கக்கூடியவங்க எல்லாரையும் வந்து கவரக்கூடிய நூல்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஐந்து நூலும் ஒரு மனிதனுக்கான வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது குறிப்பிடத்தக்கது. இன்னும் இது போன்ற இன்னும் நிறைய செய்திகள் தொடர்ந்து வரவிருக்கு. அந்த காப்பியங்களை குறித்து இன்னும் செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து நான் கொடுத்துட்டே இருக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை இப்போவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை தொடர்ந்து அனுப்பி உங்களுடைய ஆதரவை தரணும். அப்போ தான் இன்னும் வீடியோக்களை நான் ரொம்ப ஆர்வமாக வந்து பதிவிட முடியும் என்று தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறேன். நன்றி நண்பர்களே.